Kurinji real estate Courtallam Tenkasi. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க தென்காசியிலிருந்து குற்றாலம் செல்லக்கூடிய முதன்மை தேசிய நெடுஞ்சாலையில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த சாலை வந்து குற்றாலம் குற்றாலத்திலிருந்து தென்காசி போகக்கூடிய தேசிய முதன்மை நெடுஞ்சாலை. இந்த இப்போ ஏதாப்பு தெரியுது பாருங்க, இந்த இடம் தான் நம்ம இடம். பதிமூன்றரை செண்டு ரோட்டுக்கு மேலே இருக்குது. அருமையான இடம், நல்ல கமர்ஷியல் லேண்டு இது. இந்த இடத்துக்கு பின்னாலேயும் தெரு இருக்குது. இந்த வழியாக போனோம் அப்படின்னா இடத்துக்கு பின்னால் வந்துடலாம். இடத்துக்கு முன்னாலேயும் பின்னாலேயும் தெரு, ரெண்டு பக்கமுமே தெரு இருக்குது, வழி இருக்குது. ஒரு பக்கம் தேசிய முதன்மை நெடுஞ்சாலை இருக்குது, இன்னொரு பக்கம் தெரு இருக்குது. ஆக இடத்துக்கு அந்த பக்கம் இந்த பக்கமும் நல்ல வழி இருக்குது. பாருங்கள், இது இடம். இந்த இடத்துக்கு எதிர்த்தாப்புல பாருங்கள், ஒரு காம்பவுண்டு தெரியுதா? அந்த கட்சியினுடைய விளம்பரம் எழுதியிருக்காங்க பாருங்கள். அது பக்கத்தில் தான் அந்த ம தென்காசியிலேருந்து குற்றாலம் செல்லக்கூடிய சா சாலை போகுது. இது இடம். இந்த இடம் குற்றாலம் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. குற்றாலத்தில் இராமாலயம் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துல அமைஞ்சிருக்கு. அருமையான இடம், குற்றாலம் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. கமர்ஷியல் லேண்டு பொதுவாக நல்ல அருமையான இடம். இந்த இடம் உங்களுக்கு தேவைன்னா தொண்ணூறு நாற்பத்தி இரண்டு ஐம்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி அஞ்சு முப்பத்தி மூணு என்கிற அலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம். இதுபோன்று இடங்கள், வீடுகள், வீட்டு மனைகள், வயல்கள், லாட்ஜுகள், தோப்புகள் தேவைப்படுவோர் தொண்ணூறு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு தொண்ணூத்தஞ்சு முப்பத்தி மூணு என்கின்ற அலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம்.